அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து ஜாதியை ஒழிக்கிறேன் ஜாதியை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஜாதியை வந்து ஒழிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஜாதி அப்படிங்கிறத வந்து அது வந்து நம்மளுடைய பிறப்புலேயே வந்ததுங்க. ஜாதி அப்படிங்கிறது இப்போ வந்து நான் என்ன ஜாதி அப்படிங்கிறது என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய முன்னோர்களை வச்சு என்னுடைய ஜாதியை வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரோட ஜாதியும் அவங்க என்ன ஜாதி அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய முன்னோர்களை வச்சு தான் அவங்க என்ன ஜாதி அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. நான் இதை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எந்த ஜாதியும் வந்து தப்பாக பேசவும் வரல. இந்த ஜாதி உயர்ந்தது, இந்த ஜாதி தாழ்ந்தது அப்படிங்கிறதையும் நான் இங்கே வந்து வீடியோவில் வந்து பதிவு பண்ண விரும்பலைங்க. அந்த மாதிரி நான் இந்த வீடியோ வந்து நான் வந்து சொல்ல வரல. என்ன அப்படின்னா, இந்த ஜாதியை வச்சு நம் நாட்டில் வந்து என்ன அரசியல் நடக்குது, இந்த ஜாதி வந்து எப்படி வளர்த்துறாங்க, அதாவது வந்து ஜாதியை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாதி எப்படி மென்மேலும் வளர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே தெளிவாக வந்து எனக்கு தெரிஞ்ச தகவலை வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தகவல், நான் வந்து பார்த்த விஷயத்தை வச்சு உங்களுக்காக வந்து இந்த ஜாதியை பற்றி நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஜாதி எங்கே வளருது அப்படின்னா, நம்ம வந்து ஸ்கூல் ஸ்டேஜ்லேருந்தே நம்மளுடைய ஜாதியை வந்து வளர்த்துறாங்க. நம்ம வந்து ஜாதி சான்றிதழ் இதை தான் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் ஒரு ஸ்கூலில் சேர்த்தணும் அப்படின்னா, ஒரு ஸ்கூல் ஒருத்தர் வந்து பெரிய ஸ்கூலாக பண்ணுறாரு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை விட்டுருங்க, ப்ரைவேட் ஸ்கூல் வந்து நல்லா டாப் மோஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்கணும் அப்படின்னா, இப்போ சப்போஸ் என்னுடைய பிள்ளையை அங்கே சேர்த்தணும் அப்படின்னா எனக்கு வசதி இருக்குது. ஆனால் வந்து நான் அந்த ஸ்கூல் நடத்துகிறாரு பார்த்தீங்களா, அந்த community ஆள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஸ்கூலில் நான் எப்படியாவது அட்மிஷன் வாங்கிடுவேன். ஏன்னா அந்த ஸ்கூல் வந்து அந்த ஜாதிக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். இதே வந்து வேறு community அப்படின்னா அந்த ஸ்கூலில் அட்மிஷன் வாங்குறது கஷ்டம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே வந்து ஜாதியை முன்னிறுத்தி தான் வந்து அட்மிஷனே கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஜாதிக்கு தான் வந்து முதல் இம்பார்ட்டனே கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து சப்போஸ் அட்மிஷன் கிடைக்காம இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதியாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கிக்கலாம். ரெண்டாவது காலேஜ் போகிறோம் பார்த்தீங்களா, காலேஜில் வந்து நான் படித்தது அட்டானமஸ் காலேஜ் தான். என்னுடைய காலேஜ்லேயே வந்து ஜாதியை இம்பார்ட்டன்ட் வச்சு தான் அந்த ஜாதிக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அட்டானமஸ் காலேஜ் ஆகட்டும் ப்ரைவேட் காலேஜ் ஆகட்டும் ஜாதிக்கு தான் முதல் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஜாதிக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50% இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுடைய community சேர்ந்த ஸ்டூடெண்ட்டை வந்து உள்ளே சேர்த்துறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. இது வந்து எஜுகேஷன் லெவல்லையே இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு நான் கவர்மெண்ட் ஆஃபீஸர் இல்லை வந்து வேறு யாராவது கவர்மெண்ட் ஆஃபீஸரோ இல்லை வேறு எந்த ஃபீல்டு ஆகட்டும், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த வேலையிலையும் அவங்களுடைய community யை சார்ந்த ஆட்களை தான் உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு community ஆள் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே ஒரு போஸ்டிங் காலியாக இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து மற்ற ஆட்கள் இருந்தாலும் தன்னுடைய community யில் யாராவது வந்து அந்த வேலைக்கு எலிஜிபிளாக இருக்காங்களா, எப்படியாவது பணம். ஏன்னா இப்போ வந்து லஞ்சம்லாம் ஏகப்பட்டது பெருகிருச்சு. லஞ்சம் இருந்தால் மட்டும்தான் எல்லா வேலையிலையும் வந்து சேர்றாங்க. அது ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும் தன்னுடைய community யில் யாராவது அதுக்கு எலிஜிபிளாக இருக்காங்களா, அவங்கள எப்படியாவது பணத்தை கட்டி உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதான் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் நடந்துகிட்டு இருக்குது. எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் இல்லாமல் இல்லை. இந்த வீடியோ பார்க்குற நீங்களே வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தாலும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய ஆட்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பீங்க, மற்ற யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டீங்க. இது வந்து மக்கள் வந்து நம்ம இப்படி யோசிக்கிறோம் அப்படின்னா, அரசியல்வாதிங்க அதுக்கப்புறம் வந்து மேலே காய் நகர்த்திட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னா, நான் ஜாதியை ஒழிக்கிறேன், சனாதனம்னா சனாதனம் பண்ணுறோம், சமாதானம் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து கேட்டால் திராவிட புரட்சி நிறையா வந்து சொல்கிறாங்க. நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரு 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 community இருக்கிற ஏரியாவில் ஒரு வேட்பாளர் நிறுத்துறீங்க, நிறுத்தும் போது நீங்கள் வந்து அந்த அதிகமாக மெஜாரிட்டி இருக்கிற community ஆட்களை தான் ஒரு வேட்பாளராக போடுறீங்க. இதே வந்து அதிகமாக மெஜாரிட்டி இருக்கிற community சைடில் கம்மியாக இருக்கிற மெஜாரிட்டி இருக்கிற community ஆளை நீங்கள் வேட்பாளராக நிறுத்தி பாருங்களேன், கண்டிப்பாக நிறுத்த முடியாது. எந்த இடத்துல எந்த ஜாதி அதிகமாக இருக்கோ அந்த வேட்பாளரை தான் நீங்கள் நிறுத்துவீங்க. இதே ஆப்போசிட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டெபாசிட் கூட இழந்து போவீங்க. அதனால் வந்து இது வந்து நான் சொல்கிறது எம்எல்ஏவோ எம்பியோ அந்த மாதிரி கிடையாதுங்க. சாதாரண வார்டு மெம்பர்லேருந்து கவுன்சிலர்லேருந்து எல்லாமே பஞ்சாயத்து தலைவர்லேருந்து எல்லாம் இதுதான் நடக்குது. எந்த ஒரு போஸ்டிங்காகட்டும், அரசியல்வாதிகளோட எந்த ஒரு போஸ்டிங் ஆகட்டும், அவங்களுடைய community எந்த மெஜாரிட்டி அதிகமோ அதை தான் நிறுத்தி வின் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து மக்களை தான் நம்மளை தான் வந்து அவங்க வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து ஜாதியை ஒழிக்கிறேன், நான் வந்து ஜாதியை ஒழிச்சிருவேன். கண்டிப்பாக உங்களால் ஒழிக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் மெம்மால வந்து வளர்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா மக்களை வந்து முட்டாளாக்கி மென்மேல வந்து நீங்கள் ஜாதியை வந்து வளர்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் 50 வருஷம் ஆனாலும் அடித்து சொல்கிறேங்க, யாருனாலையுமே ஜாதியை ஒழிக்க முடியாது. இப்போ நான் ஒரு ஊருக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ஊர் என்னான்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன் அப்படின்னா அடுத்தது கரெக்டாக சொல்கிறாங்க, நீ இந்த ஜாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரண ஒரு சின்ன டீ கடையில் ஆரம்பித்து பெரிய லெவல் வரைக்கும் அதை தான் கேட்குறாங்க. அது பெரிய போஸ்டிங்லேயாவே இருக்கட்டும், நம்ம ஒரு பெரிய இடத்துல ஹையர் லெவலில் நம்ம பேச போனாலும், ஒரு வேலை விஷயமா ஹையர் லெவலில் பேச போனாலும், அங்கே நம்ம பேசுகிற லாங்குவேஜு, நம்ம பேசுகிற ஸ்டைலு எல்லாத்தையும் பார்த்து நீ எந்த ஊர் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. அது கேட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, நீ இந்த community ஆள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. இது எப்படி அப்படின்னா, இதெல்லாம் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ஊறி போயிருக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஜாதி பார்த்து பழகுறேன் அப்படின்னா என்னுடைய பிள்ளை என்ன பண்ணும், அதையே தான் வந்து வச்சு பழகும். அந்த மாதிரி தான் நமக்கு நம்ம அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை வச்சு பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே அதிகாரத்தில் இருக்கிறவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம், யாராவது ஒருத்தராவது இல்லை நான்லாம் அதெல்லாம் மறந்துட்டேன், நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல அப்படின்னு கரெக்டாக எல்லாத்தையும் ஈக்குவலாக பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜாதி ஓட்டு முக்கியம். ஜாதி வந்து பிரித்து வச்சுருந்தா மட்டும்தான் அவங்களால வந்து அரசியல் பண்ண முடியும். ஆனால் சும்மா பொய் வேணால் சொல்லிக்கலாம், நான் ஜாதியை ஒழிக்கிறேன் ஜாதியை ஒழிக்கிறேன் அப்படின்னு. இப்போல்லாம் வந்து சின்ன சிறுசுங்களேங்க, 2K கிட்ஸே வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஜாதி சண்டை தான் போட்டுட்ருக்காங்க. அது ஜாதி சண்டை போடுறதும் இல்லாமல் ஒரு சாங் ஒன்று வச்சுக்கிறாங்க, அதுக்கு அவங்களுடைய தலைவருடைய ஃபோட்டோ வச்சுக்கிறாங்க. பார்த்தோன்னா நீ இந்த ஜாதி அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. 2K kids எல்லாம் வந்து வெளிப்படையாகவே சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் இந்த ஜாதி இது கெத்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் கூட அந்த அளவுக்கு சோசியல் மீடியா வராதப்ப முன்னோர்கள் கூட அந்த அளவுக்கு பிரித்து வச்சுருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து சண்டை வரல. ஆனால் இப்போலாம் வந்து நீங்கள் எந்த ஒரு ரீல்ஸ் ஆகட்டும், எந்த ஒரு ஷார்ட்ஸ் ஆகட்டும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி சண்டை, முக்கால்வாசி ஜாதி சண்டை தான் அந்த அந்த வீடியோவில் நடக்குது. ஏன்னா இவன் ஒரு பாட்டை வந்து ரெடி பண்ணும்போது அவனுடைய ஜாதி தலைவர் ஃபோட்டோவையோ இல்லை அவனுடைய ஜாதி சாங்கையோ எடுத்து வச்சிடறானுங்க. இதை முத்திர குத்திடுறானுங்க. குத்தி நான் இந்த ஜாதி அப்படின்னு ஓப்பனாகவே வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. நம்ம 2K கிட்ஸே ஆகட்டும் எல்லாமே வெளிப்படையாக பேசுகிறாங்க. 2K கிட்ஸே இந்த அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய புள்ள குட்டியெல்லாம் வரும்போது இன்னும் மேலே மேலே தான் ஜாதி வளரும். ஆனால் வந்து இங்கே கலப்பு திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. நீங்கள் கலப்பு திருமணமே பண்ணாலும், நீங்கள் ஒரு மதம் விட்டு மதம் மாறினாலும், நான் சொல்கிறது நீங்கள் ஒரு இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ எதுவாக இருக்கட்டும், மதம் விட்டு மதம் மாறினாலும் உன்னுடைய ஜாதின்னு ஒன்று இருக்கும். புரியுதுங்களா? நீ ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு போனாலும் உன்னுடைய ஜாதி என்ன அப்படிங்கிறது வந்து தெளிவாக ஜாதி சான்றிதழ்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. நீ இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா, இதில் வந்து நீ உட்பிரிவு என்ன, என்ன ஜாதி அப்படிங்கிறது தெளிவாக வந்து கொடுக்குறாங்க. நீ வந்து 1008 மதம் மாறினாலும் உன்னுடைய ஜாதி என்ன அப்படிங்கிறதான் எல்லாரும் கேட்குறது. அந்த ஜாதியை வச்சு தான் எந்த ஒரு மதத்துலையும் வந்து பழகுறாங்க. நீங்கள் வந்து எத்தனை இது மாட்டி போனாலும் இது வந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து புரியும். இதை வச்சு தான் நம்ம அரசியல்வாதிகளாகட்டும் மற்றவங்களாகட்டும் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. ஜாதி வந்து எப்போவுமே ஒழிக்க முடியாது. இப்படி ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு நிறையா பேர் நம்மளை வச்சு பகடக்காயாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோ வந்து மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.